அதுக்கு ஜெயம் கிடைக்கணும். நெறிந்த நாணலை முறிக்காமலும் மங்கி எரிகிற திரியை அணைக்காமலும் இருப்பார். ஏன்னா மங்கி எரியக்கூடிய விளக்கு அப்படின்னா அவரை அணைக்காமல் அது இருக்க வேண்டுமானால் தொடர்ந்து அவரை நாம என்ன பண்ண வேண்டுமானால் பற்றி கொள்ள, அவரை விடாது பிடித்துக் கொள்ள வேண்டும்.
Amen. Amen.
விடாது அவர் பாதத்தை இறுக பிடித்துக் கொள்ள வேண்டும். அவர் அதை அணைக்காமல் அதை முறிக்கப்படாமல் பாதுகாக்க அவர் வல்லவராயிருக்கிறார்.
Amen.
ஏன்னா மங்கி எரியக்கூடிய விளக்கு காரணம், மங்கி எரிவதற்கான காரணம் என்ன?
Amen.
சில நேரத்துல அது குறைவதற்கு என்ன காரணம்? ஒரு இது மழுங்கிட்டு அப்படின்னா, ஒரு ஆயுதங்களை வந்து அருவாளோ அல்லது ஒரு ஏதோ கத்தியோ மழுங்கிட்டு அப்படின்னா நம்ம அதால பயன்படுத்த முடியாது, அது கஷ்டமா இருக்கும். ஒரு ஆயுதங்களை பயன்படுத்தும் போது அது மழுங்கி போச்சுன்னா அது சரியா உபயோகப்படுத்த முடியாது. திரும்ப அதை தீட்டணும். திரும்ப தீட்டினாதான் அதை திரும்ப உபயோகப்படுத்துவதற்கு நமக்கு பிரயோஜனமா இருக்கும். இல்லைன்னா அது ரொம்ப எரிச்சலா இருக்கும், அது வெட்ட முடியாது, ரொம்ப நேரத்தை அதிகமா எடுக்கும், அதிகமான நேரத்தை உபயோகிக்க வேண்டியது இருக்கும். அப்போ அப்படி பண்ணிதான் அந்த பொருளை நம்ம வந்து பயன்படுத்த முடியும். அதனால மங்கி எரிகிற விளக்கு. அப்போ மங்கி எரிவதனுடைய காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அந்த அதனுடைய எண்ணெய் அதுக்கு தேவை. ஒரு விளக்கு எரியுது அப்படின்னா அது மங்குது, அது குறையுது அப்படின்னா அதுக்கு எண்ணெய் இல்லை அப்படின்னா எண்ணெய் ஊத்தணும். எண்ணெய் ஊத்தி எண்ணெயுடைய பற்றாக்குறை, எண்ணெயை ஊத்தி அந்த திரி என்ன செய்யணும்னா தள்ளி விடணும், அந்த திரியை தூண்டி விடணும். அது தூண்டி விடணும்னா நம்ம தமிழ் வார்த்தை, அந்த திரியை தூண்டுவது, தள்ளி விடுவது.
Amen.
அப்போ அந்த திரியை தூண்டி விட்டு எண்ணெய் ஊத்தி அந்த திரியை எரிஞ்சு இருக்கும் போது அதுல கருந்திரி கசக்கப்பட்டு அதை சரி செய்து திரும்ப நம்ம என்ன பண்ணுவோம்னா அதை எரிய விடுவோம்.
Amen. Amen. Amen.
அப்போ மங்கி எரிகிற விளக்கு அப்படியானா மங்கி எரியுமானால் நாம அதிக அதிக பலத்தை செலவழிக்க வேண்டியது இருக்கும், அதிக நேரத்தை செலவு பண்ண வேண்டியது இருக்கும், அதிகமான என்ன செய்யணும் நம்ம ஓட வேண்டியது இருக்கும். காலம் அதிகமாய் தேவைப்படும். ஏன்னா காலம் ரொம்ப குறைவா ஓடிக்கொண்டிருக்கிறது, காலம் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த காலத்தை பிரயோஜனப்படுத்துங்கள் என்று வேதம் சொல்லுகிறது.
Amen.
அப்படியான அந்த விளக்கு எரிய வேண்டுமானால், மங்கி எரியுமானால் அதிகமான காலங்களை எடுக்க வேண்டியது இருக்கும், அதிகமான பலத்தை செலவழிக்க வேண்டியது இருக்கும், அதிகமாக போராட வேண்டியது இருக்கும், அதிகமாக வழி தெரியாமல் திசை தெரியாமல் அலைய வேண்டியது இருக்கும். இருட்டு இருக்கும்போது வழி தெரியாது. அப்படியானா கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நாம் அவரை இறுக பிடித்துக் கொள்ளும்படி நாம் தொடர்ந்து எரிந்து கொண்டே இருக்க வேண்டும்.
Amen.
விளக்கு அணையாது எரிய, அணையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அப்படியானா நம்ம ஒவ்வொரு நாளும் அபிஷேகத்துக்குள்ள நிரப்பப்பட்டு நிரப்பப்பட்டு துதித்து
Amen. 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 Amen.
நம்ம நம்மை நாமே என்ன செய்யணும் அப்படின்னா தூண்டி கொள்ள வேண்டும். இந்த அபிஷேகத்தால் நிரப்பப்படும்.
Amen.
அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர்.
Hallelujah. Amen.
மகிமை உண்டாகும்.
அப்போ மங்கும் போது பல பிரச்சனைகள் அங்க சம்பவிக்கும். பல பிரச்சனைகள் அங்க நம்ம சந்திக்க வேண்டியது இருக்கும். மங்கி எரியுமானால் பல நஷ்டங்கள் உருவாகும், பயங்கள் வரும்.
ம்.
இருட்டை பார்க்கும்போது பயமா இருக்கும்,
ம்.
மங்கும் போது பயமா இருக்கும். அப்படியானா நாம மங்கி எரிகிற விளக்காக இருக்காதபடி அவர் மங்கி எரிகிற விளக்கை அணையாமலும் அவர் நியாயத்திற்கு ஜெயம் கிடைக்கும் வரைக்கும் நெறிந்த நாணலை முறிக்க மாட்டார். மங்கி எரிகிற திரியை அணைக்காமலும் இருப்பார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஸ்தோத்திரம். உள்ள நம்ம அப்படிப்பட்ட மங்கி எரிகிற ஒரு விளக்கு இருக்குமானா அந்நியர் உள்ள வந்தா நமக்கு தெரியாது. வெளிச்சம் இல்லை அப்படின்னு சொன்னா உள்ளுக்குள்ள என்ன வரும் அப்படின்னா கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், பல விதமான காரியங்கள் உள்ள வரும்போது நமக்கு அது வெளிச்சம் இல்லைன்னா பார்க்க முடியாது. உள்ள பூச்சி வரலாம், பல விதமான காரியம் உள்ள நுழையும் போது தெரியாம போயிடும். ஆனா இருட்டு வந்து அது மூடிக்கொள்ளும்.
ஆமென்.
இருள் மூடும் போது நம்ம பார்க்க முடியாதது போயிடும். அதனால நமக்கு ஒரு தெளிவு வேணும். நம்ம பார்வை தெளிவாக இருக்கணும், நம்ம சிந்தனை தெளிவாக இருக்கணும், நம்முடைய பேச்சு தெளிவாக இருக்கணும், நம்முடைய நடை உடை பாவனைகள் தெளிவாக இருக்கணும்.
ஆமென். ஆமென். ஆமென்.
அப்படின்னா விளக்கு எரிந்து கொண்டிருக்கணும்.
ஆமென்.
விளக்கு எரிய வேண்டுமானால் எண்ணெய் ஊட்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும். அப்ப எண்ணெய் குறையும் போதும் அங்க ஆரம்பிக்கணும். அப்படியானா அபிஷேகத்துக்குள்ள நிரப்பப்பட்டு கொண்டே இருக்கணும்.
ஆமென். ஆமென்.
இந்த அபிஷேகம் பெற்றவர்கள் ஒவ்வொரு நாளும் அதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அதிகரிக்கணும். இந்த அபிஷேகத்தை என்ன செய்யணும்னா அனல் மூட்டணும்.
ஆமென். ஆமென். ஆமென்.
அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு தீ எரியுது அப்படின்னா அது காத்து தேவை, அது ஊதுவாங்க. அது ஊதுன உடனே அது அதிகமா அது எரிய ஆரம்பிக்கும். பரிசுத்த ஆவியானவர் நம்ம உதவி நமக்கு தேவை. பரிசுத்த ஆவியானவருடைய உதவி நம்ம ஒவ்வொருவருக்கும் தேவை. இந்த பூமியில அவர் இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் இந்த உலகத்துக்குள்ள நம்மோடு நமக்கு உதவி செய்யும்படி, நம்மை தேற்றும்படி, நமக்கு உணர்த்தும்படி, நமக்கு வரும் காரியங்களை தெரியப்படுத்தும்படி அவர் நம்மோடு கூட இருக்கிறார்.
ஆமென்.